நாம் இப்பொழுது நடிகர் Dhanush அவர்களுடைய பூர்வீக ஊரில் அமைந்துள்ள அவருடைய பூர்வீக வீடு மற்றும் அவரது பெரியம்மா தனுஷை பற்றி சொல்லும் பல சுவாரஸ்யமான தகவல்களை காண உள்ளோம்.
ஆமாம், நான் தான் மூத்த மருமக. இந்த நான் வரும்போது முட்டு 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 முட்டாக படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. Ilayaraja இருக்காருல்ல, அங்கே போய் அவரை பிடிச்சிட்டு படத்துக்கு போனது. Dhanush கல்யாணத்துக்கு போனேன், அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கு போனேன், அவங்க அக்கா கல்யாணத்துக்கு போனேன். இன்னொரு ரஜினி பிறகு பார்க்க மாட்டேன்னா சம்மந்தக்கார வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு கூப்பிட்டு போக மாட்டேன்ட்டியா.
நாம் இப்பொழுது நடிகர் Dhanush அவர்களுடைய பூர்வீக ஊரான மல்லிங்காபுரம் அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த கிராமம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Theni மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் தாங்க இந்த மல்லிங்காபுரம் அப்படின்றது. இந்த ஊர் தான் நடிகர் Dhanush அவர்களுடைய பூர்வீக ஊர். இந்த ஊரில் அவங்க தாத்தா பாட்டி அவங்க அப்பா பிறந்து வளர்ந்த பூர்வீக வீடு இன்னமும் இருக்குது. அந்த வீட்டில் தனுஷோட பெரியம்மா வசிச்சுட்டு வர்றாங்க. இவங்க தனுஷை பற்றியும் தனுஷோட அப்பா KasturiRaja பற்றியும் நம்மக்கிட்ட பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. அவற்றையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. நடிகர் Dhanush அவங்களுடைய பெரியம்மா இதே ஊரில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒரு வறுமையான சூழ்நிலையில தாங்க வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு முன்னாடி KasturiRaja மற்றும் Dhanush அவங்களுடைய குடும்ப பூர்வீக பின்னணி பற்றி சில தகவல்களை பார்த்துட்டு அவங்கள போய் சந்தித்து பேசலாங்க. KasturiRajaவின் இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. இவர் ஆகஸ்ட் 8, 1946 இதே மல்லிகாபுரத்தில் தான் பிறந்துள்ளார். KasturiRaja உடன் பிறந்தவர்கள் இவரையும் சேர்த்து மொத்தம் 5 பேர். KasturiRaja திரைத்துறையில், அதாவது இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் இசை அமைப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். 1991 2006 வரை இவர் பல படங்களை இயக்கியுள்ளார். இவரது பெற்றோர் பெயர், அதாவது இவரது தந்தை பெயர் ராமசாமி நாயுடு, தாயார் பெயர் ரங்கம்மாள். இவரது துணைவியார், இவரது மனைவி பெயர் விஜயலட்சுமி. இவருக்கு 4 பிள்ளைகள்: விமலா, கீதா, கார்த்திகா தேவி, selvaraghavan, Dhanush என்று 4 பிள்ளைகள் உள்ளனர். கஸ்தூரி ராஜாவோட வீட்டுக்கு இப்போ நம்ம வந்துட்டோங்க. கஸ்தூரி ராஜாவோட ஆரம்பகால வாழ்க்கை அப்படின்னு பார்க்க போனோம்னா, ஒரு ஏழ்மையான ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான் KasturiRaja. இவர் தன்னோட பிழைப்புக்காக பிழைப்பு தேடி சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னைக்கு வந்தவர் இவரோட ஊருக்கு பக்கத்து ஊரான, அதாவது இவர் ஊர்லேருந்து நடந்து போகக்கூட தொலைவில் இருக்கக்கூடிய ஊர் தான் பண்ணைபுரம். அதுதான் Ilayaraja வோட பூர்வீக ஊர். சொந்த ஊர்க்காரான Ilayaraja கிட்ட உதவி கேட்டு சென்னைக்கு வந்திருக்கிறாரு. சென்னைக்கு வந்த இடத்துல Ilayaraja கூடவே தங்கி சிறு சிறு வேலைகளை செஞ்சுக்கிட்டு வந்திருக்காருங்க. Ilayaraja கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா KS Gopalakrishnan, Visu இவங்கள்ட்ட வந்து சில படங்களில் உதவி இயக்குனராக KasturiRaja வேலை செஞ்சுருக்காருங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி ராஜாவோட மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கதை எழுதக்கூடிய ஒரு டேலண்ட் வந்து சாதாரணமாகவே இருந்திருக்குது. இதனால இவங்க நிறைய திரைக்கதை எழுதி தன்னோட கணவரான KasturiRaja கிட்ட கொடுத்துருக்காங்க. இதை வச்சு பல பட வாய்ப்புகளை KasturiRaja தேடிட்டு இருந்திருக்காருங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த புகைப்படம் அப்படின்றது Dhanush அவங்களுடைய பெரியப்பா, அதாவது KasturiRaja அவங்களுடைய மூத்த சகோதரரோட புகைப்படம் இதுதாங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு பட விநியோகஸ்தராக இருந்தார். இவர் வந்து Ilayaraja வோட தீவிர பக்தர்னே சொல்லலாம். Ilayaraja வை பார்க்க வந்தப்போ Ilayaraja அவர்கள் இவர்கிட்ட, அதாவது ராஜ்கிரன்ட்ட நீங்கள் ஒரு படம் தயாரிக்கணும்னு சொல்லி கேட்கவே ராஜ்கிரண் படம் தயாரிக்க சம்மதிச்சிருக்கிறாரு. அந்த படத்துக்கு இயக்குனராக இவர் நம்ம கஸ்தூரி ராஜாவை வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி Ilayaraja கேட்டுக்கிட்டதை வச்சு கஸ்தூரி ராஜாவை இயக்குனராகவும் வச்சு ராஜ்கிரண் தயாரித்த முதல் படம் தாங்க என் ராசாவின் மனசிலே. என் ராசாவின் மனசிலே இந்த படம் மூலியமாக தான் முதல் முறையாக திரையுலகில் இயக்குனராக நம்ம KasturiRaja அறிமுகமாகறாரு. இந்த படத்துல இருந்தால் இவரோட பேரையும் KasturiRaja அப்படின்னு மாற்றி வச்சுட்டு இருந்திருக்காருங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா Theni மாவட்டத்திலேருந்து வந்த இன்னொரு இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா. அவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அவரோட பூர்வீக ஊருக்கு போனப்போ பார்த்துருப்போம். அவரோட இயற்பெயர் வந்து சின்னசாமி. இவரும் Ilayaraja வோட சேர்ந்து தான் முதல் படம் 16 வயது நிலையில் பண்ணார். இவரும் சினிமாவுக்கு வந்த பிறகு தான் இவரோட பெயரை மாற்றிருக்காரு பாரதி ராஜான்னு. பார்த்தீங்கன்னா ஒரே மாவட்டத்திலேருந்து வந்தவங்க ஃபஸ்ட்டு வந்தவர் Ilayaraja, அவரை தொடர்ந்து வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா பாரதி ராஜா, அதுக்கு அடுத்து வந்தவர் KasturiRaja. Ilayaraja வோட பேரை பின்பற்றி இவங்க ரெண்டு பேரும் ராஜா ராஜான்னு இவங்களோட பேரை மாற்றி வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மண்மனம் வீசும் கிராமிய கதைக்களம் கொண்ட படங்களை மட்டுமே இயக்கிட்டு வந்திருக்காருங்க. ஆத்தா உன் கோவிலிலே, நாட்டுப்புற பாட்டு, வீர தாலாட்டு, எட்டுப்பட்டி ராசா, வீரம் விளைஞ்ச மண்ணு, என்னாசை ராசாவே உள்ளிட்ட பல படங்களை வெற்றிகரமாக இயக்கியிருக்காருங்க.
இருக்கு.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் முத்துலட்சுமி.
முத்துலட்சுமி. நீங்க வந்து Dhanush க்கு என்ன வேணும்?
மதினி வேணும்.
Dhanush க்கு மதனியா? ஆ, Dhanush க்கு அம்மா, பெரியம்மா.
Dhanush க்கு அம்மா, பெரியம்மா.
ஓகே. அப்ப Dhanush KasturiRaja வோட அண்ணன் தான் நீங்க கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், நான் தான் மூத்த மருமக. அவர்கள் வந்து நான் வரும்போது முட்டு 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 முட்டாக படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
நீங்க தான் மூத்த மருமகன்.
அந்த வீடு, இந்த வீடு நாங்கள் கட்டினது.
ஆ ஆ
இந்த பழைய வீடு, அந்த மஞ்சள் கட்டடம் இருக்குவார், அங்கதே இருந்தாங்க.
ம்
பூரா அங்கதே படித்தாங்க.
ம்.
எங்கள் நாத்தனார் இருந்தால் எல்லாம்
நீங்க தான் மூத்த மருமகன். நீங்க வர்றப்பெல்லாம் KasturiRaja சின்ன சின்ன பசங்க.
ஆமாம், பூரா படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீங்க தான் இருந்து மூத்த மருமகளா இருந்து வளர்த்துருக்கீங்க.
ஆமாம், என் மாமன் மாமி எல்லாம் இருந்தாங்கல்ல, பூரா இருந்தாங்க.
ம்
எல்லாம் ஒரு குடும்பமாக இருந்தோம்.
ம்
அப்படியே வேலைக்கு போனாங்க.
ம்
அங்கே அவங்க Ilayaraja இருக்காருல்ல, அங்கே போய் அவர் இதே அவரை பிடிச்சிட்டு படத்துக்கு போனது.
ம் ம். Ilayaraja உதவி பண்ணார் அப்ப அவருக்கு.
ஆமாம், அவர் போய் செஞ்சு படத்துக்கு அவங்க பொண்டாட்டி பாடம் எழுத, அவர் இதுக்கு படிக்க செய்ய.
ம் ம். யார் பொண்டாட்டி? KasturiRaja ஒய்ஃபா?
ஆ, கொழுந்து பொண்டாட்டி.
உங்க அவங்க எழுதுவாங்களா கதையெல்லாம்?
ம் ஏன் அது தான் பூரா கதையை எழுதி கொடுக்க இவர் போய் நடிக்க அவங்க மகன் இந்த இது செஞ்சு அப்படி அப்படியே பிள்ளைய எல்லாம் தரமாயி அவங்க அவங்க படத்துக்கு போயிட்டாங்க.
சரி சரி. ம்
இப்போ Dhanush அவன் படத்துக்கு போயிட்டான்.
ம் ம்
அவங்க நான் அவங்க அண்ணே இந்த இது நீஷ என்னமோ எடுக்கிறாரு அவர் படம்.
ம். ஆமாம்.
எல்லாம் பிள்ளை எல்லாம் பெரிய பெரிய பிள்ளைய போயிடுச்சுங்க.
ம்.
இவர் பாட்டுக்கு வீட்டில் இவரும் படத்தில் நடிச்ச எடுத்தார்.
ம்.
பிறகு வானாமிட்டாங்க அவங்க.
ம்.
இப்போ அம்மா வீட்டில் இருக்காங்க.
யாரு?
குழந்தைன்னும் குழந்தை பொண்டாட்டி
ஆ, ஆ.
பிள்ளைய கஞ்சி ஊற்றுறாங்க. நேரத்துக்கு நாங்கள் அதையும் படம் எடுக்கிறோம்ல, நீ எனக்கு படம் எடுக்கிறேன். பிறகு என் குழந்தை போய்கிட்டே இருக்காரு.
ம்.
எல்லா பிள்ளைய கல்யாணத்துக்கு நான் போனேன்.
ம். எங்க மெட்ராஸுக்கு போனீங்களா?
இப்போ மெட்ராஸுக்கு போனேன்.
யார் Dhanush கல்யாணத்துக்கு?
Dhanush கல்யாணத்துக்கு போனேன், அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கு போனேன், அவங்க அக்கா கல்யாணத்துக்கு போனேன், இன்னொரு அக்கா கல்யாணத்துக்கு போனேன், எல்லாம் கல்யாணத்துக்கு போனேன்.
ம். ரஜினி எல்லாம் பார்த்தீங்களா Dhanush கல்யாணத்துல?
அது ரஜினி பிறகு பார்க்க மாட்டேன்னா சம்மந்தக்கார வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு கூப்பிட்டு போக மாட்டேன்ட்டியா?
ம். இப்போதான் சம்பந்தக்கார வீடு இல்லாம ஆகிப்போச்சே.
இல்லையா?
ஆமா, தெரியாதா? டைவர்ஸ் பண்ணிட்டாங்கல்ல.
பண்ணல இல்லை.
Dhanush உம் ரஜினி பொண்ணும் ஐஸ்வர்யா Rajinikanth உம் டைவர்ஸ் பண்ணிட்ட பிரிஞ்சுட்டாங்க, தனித்தனியாக தான் வாழ்றாங்க.
இல்லை, பிறகு வந்து சேர்ந்துக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க, ஊரில் சொல்லிக்கிட்டாங்க.
யார் சொன்னாங்க? இல்லை இல்லை, தனித்தனியாக தான் பிரிஞ்சு தான் வாழ்றாங்க இப்போ.
வாழ்கிறாங்களா?
ம்.
சரி, அவங்க
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவங்க பிரிஞ்சு வாழ்றதை பற்றி? சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆமாம், பிறகு 2 பிள்ளையே இருக்குது.
ஆ. ஆ.
Dhanush படத்தில் நடிக்கிறவங்க யார் கூடயும் நடிப்பாங்க.
ம்.
இந்த பிள்ளை சந்தேகப்படலாமா?
ம்.
சந்தேகப்பட்டுட்டே இப்படி புரிஞ்சது.
ம்.
என்ன செய்வோம்?
ம்.
யார் கூடயும் நடிப்பாங்கல்லப்பா.
ஆமாம். ம்.
இன்னாரு கூட இருந்தா நடிக்கிறதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம். படத்துல அது சாதாரணமாக வர இதுதான். அதை அவங்க அது அவங்களுக்கு தெரியும்ல, இப்படிதான் அவங்க அப்பாவும் ஒரு நடிகர் தானே.
அதே அவங்க அப்பாவே சொல்லியிருக்காரு.
ம்.
சொல்ல சொல்ல இந்த பிள்ளை மீறி போகக்கூடாதுன்னா அவன் போகாமல் இருப்பேனா?
ம்.
என்னமோ சேர்ந்துக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க, அதேம் தெரியும்.
ம். ம்.
பிறகு நான் போக முடியல, செய்ய முடியல.
ம்.
கல்யாணத்துக்கு போனதே.
ம்.
பிறகு யார் நம்மளை கூப்பிட்டு போக போகிறாங்க?
ம்.
என் பிள்ளைகள்லாம் போகாதுங்க.
ம்.
நான் தான் போனேன் கல்யாணத்துக்கு, பூராத்துக்கு நான் தான் போனேன்.
ம்.
எல்லாம் செஞ்சாங்க. 2 மாதம் 3 மாதம் இருந்தேன். அங்கே ஒரு குழந்தை சேதுன்னு ஒரு குழந்தை இருந்துச்சு.
ம். ம்.
அவங்க வீட்லேயும் போய் இருந்தேன்.
ம்.
எல்லாரும் இருந்தாங்க. சேதும் செத்து போச்சு.
ம்.
இவர்தான் KasturiRaja ஒருத்தர் இருக்கார் குழந்தைன்னு பேருக்கு பூரா போயிட்டாங்க.
ம். இப்போ Dhanush மெட்ராஸ்ல 150 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு தெரியுமா?
நான் அதெல்லாம் தெரியாதுய்யா எனக்கு.
ம். 150 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு. நீங்க முடியாதனால இப்போ போகல.
எனக்கு தெரியும் தெரியாது. என் குழந்தைய கூப்பிடவும் முடியல. நான் போனால் தானே போக முடியாது.
ம்.
எங்கிட்டு போகிறது?
ம். இப்போ அவங்க நல்ல நிலைமையில இருக்காங்களே, ஏதாச்சும் இப்போ கஷ்டம்னா உதவி எல்லாம் பண்ணுவாங்களா?
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. போனால் பொண்டாட்டிக்கு தெரியாமல் ரூபா கொடுப்பாரு.
ம்.
தண்ணியெல்லாம் கொடுத்து விட்டுட்டு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வான்னு சொல்லிட்டு போயிடுவார்.
ம். ம்.
ஆஃபீஸில் போய் ரூபா வாங்கிட்டு அப்படியே
ம்.
பாளையத்திற்கு வண்டி ஏற்றி விடுங்க, இந்த மாதிரி படிக்கலை, பாளையத்துக்கு வண்டி ஏற்றி விடுங்க, பாளையத்தில் போய் இறங்கி இந்த மாதிரி போய்க்கிறோம்னு சொல்லி விடுவார்.
ம். ம்.
அப்படியே நான் வருவேன்.
ம்.
வேறெல்லாம் போக முடியல.
ம்.
அவங்க கல்யாணத்துக்கு போனேன் இல்லையாப்பா, பிறகெல்லாம் போகல.
ம்.